என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட தருமபுரி மாவட்டம் நத்தம் காலனியைச் சேர்ந்த இளவரசனின் 12ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான சென்னை அசோக் நகரில் உள்ள அம்பேத்கர் திடலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இளவரசனின் புகைப்படத்திற்கு கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்வில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, ரஜினிகாந்த், தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், தகடூர் தமிழ்செல்வன் உள்ளிட்ட கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உண்மை காதலுக்காய் உயிர் நீத்த, உண்மை காதலுக்காய் உயிர் நீத்த உன்னத இளைஞன் இளவரசனுக்கு, உன்னத இளைஞன் இளவரசனுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மேலவளவு போராளிகளின் நினைவு நாளையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே உள்ள வேப்பூர் கூட்டு சாலையில் ஒன்றிய செயலாளர் எஸ். சந்தோஷ்குமார் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி கலந்து கொண்டு அரசியல் களத்தில் உயிர் நீத்த 7 வீரர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தி உரையாற்றினார். இதில் ஒருங்கிணைப்பாளர் நாரையூர் பெரியசாமி, சுரேஷ், வேப்பூர் அர்ஜுனன், மாநில நிர்வாகி செம்மல் பொன் பெரியார், ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், செல்வகுமார், முத்துவளவன், அரசங்குடி ஐயப்பன், முனுசாமி, பூக்கடை முனியம்மாள், பாக்கியராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
சாதி மறுப்பு திருமணத்தால் சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட தருமபுரி மாவட்டம் நத்தம் காலனியைச் சேர்ந்த இளவரசனின் 12ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி தருமபுரி மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நினைவேந்தல் அனுசரிக்கப்பட்டது. அப்போது இளவரசன் நினைவிடத்தில் தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குமரன் தலைமையில் மைய மாவட்ட செயலாளர் தாக்கு பாண்டியன் மலர் தூவி மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினார். இதில் மாநில அமைப்பு செயலாளர் கோவிந்தன், மண்டல செயலாளர் தமிழ் அன்வர், ஜெயந்தி, இளவரசனின் தாயார் கிருஷ்ணவேணி, மாவட்ட பொருளாளர் மன்னன், ஒன்றிய செயலாளர்கள் ஆட்டோ கிருஷ்ணன், பாலையா, ஒன்றிய பொருளாளர் VP Murugan, Ambeth Pulavan, Kamsala, Kaliyammal, மோகன், நல்லை சீனி, பழனிசாமி, கோபால், சபரி, சிறுத்தை கார்த்திக், செல்லத்துரை, வசந்த், கும்மனூர் குமார், மணி, நாகராஜ், குட்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர்.
எழுச்சி தமிழர் அன்பு தம்பி, இளவரசனுக்கு வீர வணக்கம். எழுச்சி தமிழர் சார்பினிலே, விடுதலை சிறுத்தையின் சார்பினிலே செலுத்துகிறோம், செலுத்துகிறோம். இனிய தம்பி இளவரசனுக்கு, இனிய தம்பி இளவரசனுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காவல் நிலையத்தில் நடக்கின்ற படுகொலைகள் அல்லது காவல் நிலையத்தில் வெளியிலே விசாரணை என்ற பெயரிலே அழைத்து சென்று மிக கொடூரமாக கொலை செய்வதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு அரசு ஒரு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்திலே காவல்துறை அதிகாரிகளால் அஜித் என்பவரை அடித்து படுகொலை செய்திருக்கிறார்கள். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் போலீஸ் துறையில கையெழுத்துக் கொண்டு இதுபோன்ற குற்ற சம்பவங்களை காவல் நிலையத்தில் நடக்கின்ற படுகொலைகள் அல்லது காவல் நிலையத்திலே வெளியிலே விசாரணை என்ற பெயரிலே அழைத்து சென்று மிக கொடூரமாக கொலை செய்வதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு நியாயமான விசாரணை வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழக முதல்வர் யாரும் கோரிக்கை வைப்பதற்கு முன்பே அந்த படுகொலையை ஒடுக்க முடியாமல் சிபிஐக்கு வழக்கு மாற்றம் செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற காவல் குற்ற நடவடிக்கையிலே குறிப்பாக டெல்டா போர்ஸ் இங்கே டெல்டா பகுதியில் இருக்கின்றது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய டெல்டா காவல்துறை காவல்துறையினர்கள் ரவுடியை ஒடுக்கும் என்ற பெயரிலே அப்பாவிகளை பிடித்து பொய் வழக்கு போடுவதை தொடர்ந்து வண்ணமாக இருக்கிறது. குறிப்பாக சீர்காழி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் இது போன்ற அப்பாவிகளை பிடித்துக் கொண்டு எதர்ச்சியாக யாராவது அவர்களுக்கு உள்நோக்கம் இருந்தால், தனிநபர் முரண்பாடு இருந்தால் கூட அவர்களை பிடித்து குண்டர் தடுப்பு சட்டத்தை ஏவுவது, கொலை வழக்கு போவது அல்லது ரவுடி லிஸ்ட் ஓபன் பண்ணுவதாக இந்த தனிப்படை போலீசார் தொடர்ந்து செய்து வந்தனர். தமிழக காவல்துறை, குறிப்பாக தமிழக டிஜிபி சங்கர்ஜிவால் அவர்கள் திருப்புவனம் காவல்துறை நடந்த சம்பவத்தை ஒட்டி அந்த தனிப்படையெல்லாம் கலைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மதிப்புமிகு சங்கர்ஜிவால் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது எங்கள் எழுச்சி தமிழர்கள் நேற்று முந்தைய தினம் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ஒரு அருமையான செய்தியை சொன்னார்கள். தலைவரே முதலமைச்சர் ஆனாலும், தலைவர் thirumavalavan ஏ முதலமைச்சர் ஆனாலும் கூட தமிழகத்தில் இருக்க காவல்துறை அதிகாரிகள் தடுக்க முடியாது, போன்ற சம்பவங்களை தடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு ரவுடியை ஒடுக்குவது, மக்களை தாக்குவது ஒரு அடிப்படை பொது சிந்தனை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். ஆகையினால மக்கள் சம்பந்தமான பிரச்சனை பற்றி அவர்கள் சொல்வதில்லை, சமூக நீதி பற்றி அவர்களுக்கு தெரியாது, இடஒதுக்கீடு பற்றி தெரியாது, சாதிய பண்பாடு கூறுகள் என்று தெரியாது. ஒரு வெள்ளக்காரன் வீதியில் எப்படி இருந்தார்களோ அதுபோல அடி என்றால் அடிப்பார்கள், உதை என்றால் உதைப்பார்கள், கொலை செய்தென்றால் கொலை செய்வார்கள் என்ற தமிழக காவல்துறை இது போன்ற பல வரலாற்று வருந்தத்தக்க செய்திகளை இருந்தது. ஆனாலும் கூட இதோடு தமிழக முதல்வர் இந்த காவல்துறை மரணங்களோட இதோடு நிறுத்தப்பட வேண்டும். பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த படுகொலையை காரணம் காட்டி தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று பொற்கோல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களை வாக்கு அளிக்கின்ற நிதியை கொடுக்காமல் மறுக்கின்ற மோடி அரசை கண்டித்து ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறார்கள். கல்விக்கு படிக்கிறதுக்கு நிதி ஒதுக்க மறுக்கிறார்கள்.
ஆதிதிராவிடர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பல்வேறு கல்லூரி படிப்புக்கு படிக்க ஸ்காலர்ஷிப் பணத்தை கொடுக்க மறுக்கிறார்கள். இதை கண்டித்து மோடி எதிர்த்து போராட மறுக்கிறார்கள். ஆனால் இங்கே சட்ட ஒழுங்கு கட்டிவிட்டது, சட்ட ஒழுங்கு கட்டிவிட்டது என்று ஒரு பொய்யான அபத்தமான குற்றச்சாட்டை எதிர்கட்சி தலைவர்கள் கூறி வருகிறார்கள். இந்த போக்கை மாற்ற வேண்டும். மோடி அரசு, மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசு தமிழருக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஆதாரங்களை கண்டிப்பாக கொடுக்கப்பட வேண்டும். கல்வி ஒதுக்கிய நிதியை கொடுக்க வேண்டும். இந்த நிதியை கொடுத்தால் இன்றைக்கே நிதி கொடுக்காமலே தமிழக அரசு எல்லா துறையிலும் முதல்நிலை வகிக்கிறது. தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, மத்திய அரசு நிதி கொடுக்காமலே திராவிட மாடல் அரசு எல்லா துறையிலும் முதலிடம் வகிக்கிறது இந்திய அளவிலே. ஆனாலும் கூட மோடி அரசு கல்வி கொடுக்கின்ற நிதியை வழங்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த பேரில் டெல்டா மாவட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள், விவசாய கூலிகள் பெரும்பான்மையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குடியிருக்க கூட மனை இல்லை, வீடு இல்லை என்று இன்னைக்கு காலையில வந்தோன்னு ஒரு தோழர்கள் சொன்னார்கள். தமிழக அரசு உடனடியாக இது போன்ற குறைகளை உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அல்லது வட்டாட்சியருடைய தொடர்பு கொண்டு அவர்கள் உடனடியாக இந்த நடவடிக்கை மேற்கொண்டு ஏழை எளிய கூலி தொழிலாளர்களுக்கு, விவசாய கூலிகளுக்கு இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என்று இந்த செய்தியாளர் சந்திப்பில் கூறுவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த முத்துக்காளிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீன்ராஜ். இவர் தொடர்ந்து பட்டியலின மக்கள் மீது அவதூறாக பேசி சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதாக கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்த நிலையில் காவல்துறையினர் பிரவீன்ராஜ் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வழக்கு பதிவு செய்த நாமக்கல் மாவட்ட கண்காணிப்பாளரும் ராசிபுரம் காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நன்றியை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ராசிபுரம் நகர செயலாளர் சுகுவளவன், நகர இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை துணை அமைப்பாளர் இளவரசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் மும்பை அர்ஜுன், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர், தம்பி சுகுவளவு நகர செயலாளர், தம்பி இளவரசன் இளைஞர் எழுச்சி பாசறையுடைய துணை செயலாளர். கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி வக்பு வரி சட்டத்துக்கு எதிராக எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஆணைக்கிணங்க லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீல சட்டையும் கோட் சூட் அணிந்து திருச்சியில் மாபெரும் பேரணியாக சென்றோம். இதை விமர்சிக்கும் வகையில் நாமக்கல் கிழக்கு மாவட்டம் முத்துக்காலுப்பட்டியைச் சேர்ந்த சங்கி பிரின்ஸ் என்ற பிரவீன்ராஜ் அவர்கள் கள்ள நோட்டு அச்சடித்து உச்சா போனோம் என்று சொல்லியும் மற்றும் பட்டியலினத்த மக்களையும் இழிவாக பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாங்கள் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலர் என் தலைமையில் ராசிபுரத்தில் சென்று ராசிபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்று அளித்திருந்தோம். அந்த புகார் மனுவில் சங்கி பிரின்ஸ் என்ற நபரை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டமும் அறிவித்திருந்தோம். உடனடியாக நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தகவல் தெரிவித்து அவர்களும் இதை விசாரித்து உண்மை என்று அறிந்து சங்க பிரிவு செய்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு இன்று வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்துள்ளார்கள். நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து காவலர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருப்பதற்கு இது ஒரு உதாரணமாகும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.